இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்து நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவராகிய தேவன் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள், நீ அதிகாலமே ஆயத்தமாகி எழுந்திருந்து இரண்டு பலகைகளுடன் சீனாய் மலையில் ஏறி வா என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படியே மோசே சீனாய் மலையின் மேல் ஏறினான். கர்த்தர் மேகத்திலிருந்து இறங்கி அவன் அருகே நின்றார். மோசே தீவிரமாய் தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தர் மோசேயின் விண்ணப்பத்தை கேட்டு மோசேயோடு கூட பேசின போது, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன், உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு அருகாமே வந்து நம்மோடு கூட பேசுகிறார் என்பதை நாம் கர்த்தருடைய வசனத்தை கொண்டு மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் சகல ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயமான காரியங்களை உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னோடே கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். I will do the miracle என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து செபிப்பதின் மூலமான காரியங்களை பெற்றுக்கொள்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம், காத்திருப்போம். கர்த்தர் அதிசயங்களை செய்வாராக. ஆமென்.